THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்தெந்த கட்சி சார்பில் எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள் என்பது குறித்து நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி. இந்த விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி 1952 முதல் 2021ஆம் ஆண்டு வரை 15 சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் ஒரு இடைத்தேர்தலையும் இந்த தொகுதி சந்தித்துள்ளது. இந்த தொகுதியில் 2019ஆம் ஆண்டு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு உமா மகேஸ்வரர் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு இந்த தொகுதியில் 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலோடு நடைபெற்ற சட்டமன்ற அந்த 19 22 தொகுதிகளான சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்த தொகுதியிலும் நடைபெற்று அங்கு திரு சின்னப்பன் என்பவர் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஏற்கனவே 2011 முதல் 2016 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு மார்க்கண்டேயன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர்தான் மீண்டும் இந்த தொகுதியில் 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடக்கூடும் என்பது தகவலாக உள்ளது. இந்த தொகுதியில் அதிகப்படியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 9 முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் 5 முறையும், காங்கிரஸ் ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் இந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு மார்க்கண்டேயன் அவர்களை மீண்டும் அந்த தொகுதியில் களங்காண்பதற்கு அதிக அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. அதேபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 2019 முதல் 2021 வரை நடைபெற்ற இடைத்தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு சின்னப்பன் அவர்கள் அந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவதற்கு தான் அதிக வாய்ப்புள்ளது. ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அங்கு கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய சரவண பெருமாள் அவர்களும், அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் சிவஞானபுரம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு மகேஷ் அவருடைய மனைவி சிவகாம சுந்தரி அவர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு அதிக அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. இந்த விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் முழுவதுமாக ஊரகப் பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அந்த சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம் நாடார் சமூகம். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சமூகம் நாயக்கர் மற்றும் நாயுடு சமூகங்கள் மற்றும் இஸ்லாமிய சமூகங்கள் மற்றும் பிற சமூகங்கள் இந்த தொகுதியிலே கணிசமாக வாழ்கின்றனர். இந்த தொகுதியில் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்குத்தான் அந்த தொகுதியில் அதிக அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. காரணம், இதே மார்க்கண்டேயன், தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ள மார்க்கண்டேயன் அவர்கள் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு அவர் கிட்டத்தட்ட 30,000 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் அடிப்படையில் தான் அவர் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார். மீண்டும் அவரே இந்த தொகுதியில் வேட்பாளராக களமிறக்கப்பட்டால் அவர்தான் அங்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. நன்றி.